வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தை தீவிரப்படுத்த கோரி இந்த எழுச்சி மிகுந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய வீர சாம்பவர் படை தோழர்களுக்கும், தாயக மக்கள் கட்சி தோழர்களுக்கும், தயா அமைப்பினுடைய தோழர்களுக்கும், பீம் இந்தியா அமைப்பினுடைய தோழர்களுக்கும், நான் சார்ந்திருக்கக்கூடிய தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய வீர சாம்பவர் படையுடைய தலைவர் தோழர் மிசா ரவிச்சந்திரன் சாம்பவர் அவர்களே, நோக்க உரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய தாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இங்கு நீண்ட நெடிய கண்டனங்களை பதிவு செய்ய காத்திருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை கூறி, SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அரசு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த அரசு கடமைகளை எவ்வாறு தவறி இருக்கிறது என்பதனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தோழர்களே, SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்வதே கடினமாக போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு போராடி வழக்கு பதிவு செய்தால் காவல்துறை பட்டியலின மக்கள் மீது கவுண்டர் வழக்கை பதிவு செய்வதுதான் இன்றைய தமிழகத்துடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கவுண்டர் வழக்கு கலாச்சாரம் கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. அதையும் கடந்து வழக்கு பதிவு செய்து விட்டால் குற்றவாளிகளை கைது செய்வதே இல்லை காவல்துறை. அதற்கு பல்வேறு வழக்குகளை சொல்ல முடியும். மேலூரிலே சமீபத்தில் தோழர் முத்துராஜ் வெட்டப்பட்ட வழக்கில் 9 குற்றவாளிகள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்று வரை 3 நபர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 6 நபர்கள் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. இதே நிலைதான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய அனைத்து வழக்குகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சரி, விதிமுறைகளின் அடிப்படையில் காவல்துறை 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அது டிஎஸ்பி அந்தஸ்துக்கு குறையாத ஒரு அதிகாரி விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் விதிமுறையில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு வழக்கில் கூட தோழர்களே 60 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த வரலாறே கிடையாது. 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் போராடித்தான் அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் பட்டியலின இயக்கங்களுக்கு இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அதையும் கடந்து வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வருகிறது. வழக்கிற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணுவோமேயானால் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் சாதியவாதிகளுக்கும் ஆதரவாக இருக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக ஒரு அரசு வழக்கறிஞர் கூட இல்லை. அதனால் தான் சட்டத்தின் விதிமுறைகளின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வேறொரு வழக்கறிஞரை, தங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு வழக்கறிஞரை வைத்துக் கொள்ளலாம் என்ற விதியின் அடிப்படையில் தோழர்களை, இன்றைய தினம் வந்திருக்க தீர்ப்பு அந்த தனக்கு வேண்டிய ஒரு வழக்கறிஞர் நியமித்த வழக்கில் திருப்பூர் மாவட்டம் பாப்பம்மாள் என்கிற ஒரு பெண்ணை நமக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். பள்ளிக்கூடத்திலே சமையலராக உணவு சமைத்த ஒரே காரணத்திற்காக அந்த உணவை உண்ண மறுத்து குழந்தைகளை நிறுத்திய சம்பவம் குறித்து வழக்கு 7 ஆண்டுகளாக ஈரோடு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்று என்ன தெரியுமா? அதனுடைய அரசு வழக்கறிஞராக மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் வாதாடி 6 நபருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இன்றைய தினம் சிறப்பு செய்தி அதுதான். ஆக அரசு வழக்கறிஞரும் நமக்காக இல்லை. சரி, விதிமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கிற நடைமுறைகளை அரசு கையாளுகிறதா என்றால் எதையும் அரசு கையாளவில்லை. தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்கிறது. அந்த 38 மாவட்டங்களிலும் சிறப்பு நீதிமன்றம் அமைக்க வேண்டும். இதில் நாங்கள் சொல்லவில்லை, SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய விதிகள் சொல்லுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்கள் மட்டுமே சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கிறது. அதில் பல நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளே இல்லை. உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் 2 ஆண்டுகளாக நீதிபதி நியமனமே செய்யப்படவில்லை. ஆக நீதிமன்றமும் இப்படி முடங்கி இருக்கிறது.
சரி, வழக்கு நடத்துகிறோம், பாதிக்கப்பட்ட மக்கள் விசாரணைக்கு வருகிறார்கள். அந்த விசாரணைக்கு அவர்களை இழுத்தடிக்கின்ற பொழுது பட்டியலின மக்களாக இருக்கிறார்கள், பழங்குடியின மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்றாட விசாரணைக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய போக்குவரத்து படியும் அன்றைய பிழைப்பூதியம் வழங்கப்பட வேண்டும் என நாங்கள் சொல்லவில்லை, விதிமுறை சொல்லுகிறது. நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் காவல்துறை அதிகாரிகளே, ஒரு வழக்கிலாவது முறையாக அந்த டிஎன்டிஏ உங்களால் பெற்றுத்தர முடிந்திருக்கிறதா அல்லது நீதிமன்றமாவது பெற்றுக் கொடுத்திருக்கிறதா என்பதை எண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக விதிமுறையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், பட்டியலின தோழரோ அல்லது பழங்குடியின தோழரோ படுகொலை செய்யப்பட்டால் அந்த படுகொலை செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 2 ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும் என்பதுதான் விதிமுறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 5 ஆண்டுகளில் 809 படுகொலைகள் நடந்திருக்கிறது பட்டியலின மக்கள் மீது. அந்த 809 படுகொலைகளுக்கும் சமூக நீதி அரசு நிலம் 2 ஏக்கர் நிலம் வழங்கியிருக்கிறதா என்றால், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் ஆனந்த் அவர்கள் சொல்லுகிறார், யாருக்குமே நிலம் வழங்கவில்லை. ஆக எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வலுப்படுத்த வேண்டிய செயல்பாடுகளை சமூக நீதி அரசு முழுமையாக மழுங்கடிக்கிறது. சமூக நீதி அரசு முழுமையாக செயல்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு தான் அதிகமாக காண முடிகிறது. எனவே நாங்கள் சமூக நீதியை பேசுகிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாப்பான அரசு என்றெல்லாம் கூறிக்கொள்ளுகிறார்கள். நேற்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிபிஎம் மாவட்ட செயலாளர் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். 19 சமூக ஆதிதிராவிடர் நலத்துறை விடுதிகள் மூடப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரே மாவட்டத்தில் மட்டும் 19 சமூக, மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் பாணியில் சமூக விடுதிகள், 19 சமூக விடுதிகள் அங்கே மூடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் உங்கள் சமூக நீதி என்ன சொல்லுகிறது? கடந்த ஆண்டில் தோழர்களே, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின பள்ளிகளில் 35,000 மாணவர்கள் சேர்க்கப்படவில்லை. 95,000 மாணவர்கள் படித்த பள்ளிக்கூடங்களில் வெறும் 65,000 மாணவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வன்கொடுமை தடுப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக அரசு சமூக நீதி என்கிற பெயரில் இந்த மக்களை அடித்தளத்தில் தள்ளுகிறதை தவிர சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்பதனை நாம் பகிரங்கமாக சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது என்பதனை கூறி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். தோழர்களே, பல்வேறு ஊடகங்கள் சொல்லுகிறது, முன்னாள் முதலமைச்சர் OPS கூட சொல்லுகிறார், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று. நிச்சயமாக சொல்லுகிறேன், 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் பட்டியலின மக்களுடைய ரத்தங்கள் ஆறாக ஓடும், சாதி வெறி தலைவிரித்து ஆடும், அடக்குமுறைகள் தலைவிரித்து ஆடும், கொலைகள் தலைவிரித்து ஆடும் என்பதனை பதிவு செய்து நாம் அதை தடுப்பதற்கு தயாராக வேண்டும். சமூக நீதி அரசை தூக்கி எறிய வேண்டும். சமூக நீதியை பாதுகாப்பதற்கு மார்க்சியவாதிகளும் பெரியாரியவாதிகளும் அம்பேத்கர் வாதிகளும் மாற்று அரசியலை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது, தேவை இருக்கிறது என்பதனை கூறி அந்த தளத்தில் தலித் விடுதலை இயக்கம் உங்களோடு கரங்கோர்க்க தயாராக இருக்கிறது. வாருங்கள் தோழர்களே, போராட்டத்தை கட்டமைப்போம். சாதி அல்லாத ஒரு சமூகத்தை நிறுவ போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.